டைரக்டர் பாண்டிராஜ் இயக்கத்துல 2018ஆம் ஆண்டு வெளியான சூப்பர் ஹிட் படம் தான் கடைக்குட்டி சிங்கம். இந்த படத்துல கார்த்திக், சாயிஷா, அர்த்தனா, பினு, சத்யராஜ், பிரியா பவானி சங்கர்னு நிறைய பேர் நடிச்சிருப்பாங்க. இந்த படம் ஒரு ஃபேமிலி சப்ஜெக்ட் அப்படின்றதுனாலயே சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. அது மட்டும் இல்ல, இந்த படத்தின் மூலமா மக்கள் மத்தியில ஃபேமஸான ஒரு நடிகை தான் ஜீவிதா. கடைக்குட்டி சிங்கம் படத்தின் மூலமா இவங்களோட கேரக்டர் மட்டும் மக்கள் மத்தியில அதிகமா கவனிக்கப்பட்டுச்சு. இவங்க ரொம்ப வருஷமாவே சீரியல்ல ஹீரோயினாவும் நடிச்சிருக்காங்க. எந்த கேரக்டர் கொடுத்தாலும் இவங்களோட யதார்த்தமான நடிப்புல அந்த கேரக்டரையே ரொம்ப மிரள வைப்பாங்க. மனதில் உறுதி வேண்டும் அப்படின்ற தொடர் மூலமா தான் இவங்க நடிகையா அறிமுகமானாங்க. அது மட்டும் இல்ல, இவங்க படங்கள்ல குணச்சித்திர வேடங்கள்ல நடிச்சிருக்காங்க. இவங்க சினிமா, சீரியல் இந்த ரெண்டுலையுமே அதிகமா கவனம் செலுத்திட்டு வராங்க. இந்த நிலையில சமீபத்துல இவங்க ஒரு இன்டர்வியூல என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, சினிமாவும் சீரியலும் இந்த இரண்டு விஷயம் தான் பிரதானம். ஒன்னு அட்ஜஸ்ட்மெண்ட், இன்னொன்னு அரசியல். இந்த ரெண்டையும் கடந்து ஒரு நல்ல ப்ராஜெக்ட்ல நடிக்கிறது அப்படின்றது மிகப்பெரிய சாதனை அப்படின்னு ஜீவிதா சொல்லியிருக்காங்க. இன்னும் அவங்க இன்டர்வியூல நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க. பாசிட்டிவ், நெகட்டிவ் ரோல், போலீஸ் அதிகாரின்னு நிறைய கெட்டப் எனக்கு நடிக்கிறதுக்கு வாய்ப்பு வந்துச்சு. ஆனா நான் எதுலையுமே நடிக்கல. இதுக்கு காரணம் நேரடியா மேனேஜர் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண சொல்லி கேட்பாரு. அவங்க சொல்ற ஆட்கள் எல்லாத்தையும் அனுசரிச்சு போனோம் அப்படின்னா நல்ல கதாபாத்திரமோ நல்ல சம்பளமோ நடிக்கலாம். ஆனா இது எல்லா ஆர்டிஸ்டுக்கும் நடக்கும் அப்படின்னு நான் சொல்லல. பட் எனக்கு நடந்திருக்கு. இந்த பிரச்சனையை நான் நிறைய வாட்டி சந்திச்சிருக்கேன். சிலர் நேரடியா அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண சொல்லி கேட்பாங்க. ஆனா நான் முகத்துக்கு நேராவே முடியாது அப்படின்னு சொல்லிடுவேன்னு ஜீவிதா சொல்லியிருக்காங்க. இதனாலேயே அவங்களுக்கு நிறைய பட வாய்ப்புகள் போயிருக்கு. அந்த இன்டர்வியூல ஜீவிதா அவங்க மனசுல இருந்த நிறைய வேதனையை சொல்லியிருக்காங்க. எப்படி ஒரு ஹீரோயினை செலக்ட் பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு யார் தேவையோ அவங்கள தேர்ந்தெடுத்துப்பாங்களாம். உண்மையா சொல்ல வேணும் அப்படின்னா சினிமாவுலையும் சீரியல்லையும் இதை தான் பண்ணிட்டு இருக்காங்க. நான் உண்மையா இருக்கேன், என்னுடைய வேலையை நான் சரியா செய்யறேன். எந்த கேரக்டர்ல நடிக்கணும் அப்படின்னா கூட நான் உயிரை கொடுத்து நடிப்பேன். அது சின்ன கேரக்டர்னாலும் சரி, பெரிய கேரக்டர்னாலும் சரி. என்னை திமிரு பிடிச்ச பொண்ணு அப்படின்னு சொல்லியே நிறைய பேர் எனக்கு வாய்ப்பு கொடுக்காம போயிருக்காங்க. தமிழ் சீரியலை பாக்குறது தமிழ் மக்கள், ஆனா நடிக்கிறதுக்கு மட்டும் வெளியூர்ல இருந்து ஆட்களை கூட்டிட்டு வராங்க. அது ஏன்னு எனக்கு தெரியல. தமிழ்நாட்டிலே பிறந்து தமிழ் பேசுற என்ன மாதிரியான ஆர்டிஸ்டுக்கு இங்க சுத்தமா மரியாதையே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. நடிகை ஜீவிதா சினிமாவுக்கு வந்த புதுசுல அவங்களுக்கு வாய்ப்பு தரதா சொல்லி நிறைய பேர் அவங்களுக்கு போன்ல அட்ஜஸ்ட்மெண்ட் பத்தி பேசியிருக்காங்க. சினிமாவுல ஹீரோயினா நடிக்க சான்ஸ் தரதா போன்ல எப்பவுமே பேசுவாங்களாம். அந்த டைம்ல பாலு மகேந்திராவோட ஆபீஸ் பக்கத்துல தான் எங்களோட ஆபீஸும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்டு ரொம்ப சந்தோஷமா நடிகை ஜீவிதாவும் அந்த ஆபீஸ்க்கு போயிருக்காங்க. அப்ப அவங்க கிட்ட அந்த டீம் என்ன பேசியிருக்காங்க அப்படின்னா, இந்த படத்துல ரெண்டாவது ஹீரோயின் நீங்க தான், முதல் ஹீரோயின் ரொம்பவே ஃபேமஸ் ஆனவங்க. ஸோ உங்களுக்கு நடிக்க ஓகே அப்படின்னா அதுக்கப்புறமா அட்ஜஸ்ட்மெண்ட் விஷயங்களை நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்டதும் ஜீவிதாக்கு ரொம்ப பெரிய ஷாக். இன்டர்வியூல ஓப்பனா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, என்ன நீ அட்ஜஸ்ட் பண்ண வேணும் அப்படின்னு கேமராமேன், தயாரிப்பாளர், மேனேஜர், டைரக்டர் எல்லாருமே கேட்கறாங்களாம். நாங்க எப்ப வேணாலும் ரூமுக்கு வந்துட்டு போவோம். தஞ்சாவூர் பக்கத்துல 15 நாள் இது நடக்கும். இதுக்கு எல்லாத்துக்கும் சம்மந்தம் அப்படின்னா எதிர்பார்க்காத சம்பளம் கண்டிப்பா நாங்க உங்களுக்கு தருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்டதும் ஜீவிதாவுக்கு அந்த இடத்துலயே அழுக வந்துடுச்சாம். பட் அந்த இடத்துல அழ முடியாது அப்படின்னு சொல்லி ஜீவிதா அவங்க எல்லார்கிட்டையும் நான் யோசிச்சு என் முடிவை சொல்றேன் அப்படின்னு வீட்டுக்கு வந்துட்டாங்களாம். இதை தொடர்ந்து ஜீவிதா என்ன சொல்றாங்க அப்படின்னா, மேக்சிமம் இடங்கள்ல இந்த மாதிரியான பிரச்சனைகள் தான் நடந்துட்டு இருக்கு.
சன் டிவியில திருமகள் சீரியல்ல நகைச்சுவை கதாபாத்திரத்துல நான் நடிச்சிட்டு இருந்தேன். ஆனா அதுக்கப்புறமா 6 மாசமா எனக்கு எந்த ஒரு வாய்ப்புமே தரல. ஒவ்வொரு படத்துக்கும் நடிக்கும்போது இந்த படம் மூலமா அடுத்த வாய்ப்பு கிடைக்குமா? இந்த படத்துல கொடுக்கக்கூடிய சம்பளம் நம்மளோட வாடகைக்கே பத்துமா? அந்த மனநிலையில தான் நான் எப்பவுமே இருப்பேன். புருஷன், ஃபேமிலி, மீடியா அப்படின்னு எனக்கு எந்த ஒரு சப்போர்ட்டுமே இதுவரை இருந்ததில்ல. இதுவரைக்கும் இந்த பொண்ண நான் தான்ப்பா வளர்த்து விட்டேன் அப்படின்னு சொல்றதுக்கு கூட எனக்கு யாரும் கிடையாது. என்னோட சொந்த உழைப்புல தான் நான் இந்த அளவுக்கு முன்னேறி இருக்கேன். சீரியல்லையும் நடிச்சிட்டு இருக்கேன். மேலும் அட்ஜஸ்ட்மெண்ட் பிரச்சனையை தாண்டி டீனேஜ் பெண்கள் எல்லாத்துக்குமே இது நடந்துகிட்டு தான் இருக்கு. எந்த வயசா இருந்தாலும் இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டை தாண்டி தான் சினிமாவுக்குள்ளேயோ சீரியலுக்குள்ளேயோ வர வேண்டிய சிச்சுவேஷன் இன்னைக்கு பெருசாகிக்கிட்டே போகுதுன்னு ஜீவிதா சொல்றாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி இந்த மாதிரியான எதிர்பார்ப்புகள் எதுவுமே இல்லாம எனக்கு வாய்ப்பு கொடுத்த இயக்குனர்கள் எல்லாத்துக்கும் நான் நன்றி சொல்றேன். நான் ரொம்ப தைரியமான பொண்ணு. அதனால தான் இது எல்லாத்தையும் தாண்டி என்னால சமாளிக்க முடிஞ்சிச்சு. இந்த இடத்துல வேற யாராவது இருந்தாங்கன்னா இந்த ஃபீல்டே வேணான்னு ஓடி போயிருப்பாங்க. மாறன் படம் உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. தனுஷ் நடிச்சு ஓடிடில வெளியான படம் அது. அதுல சின்ன வயசு தனுஷ்க்கு அம்மாவா இவங்க தான் நடிச்சிருப்பாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன கேரக்டர் மட்டும் தான் இவங்களுக்கு இதுவரைக்கும் வந்திருக்கு. பட் ஃபியூச்சர்ல பார்க்கலாம் இவங்க தமிழ் சினிமாவுல எந்த அளவுக்கு முக்கியமான ஒரு ஆளா மாறுறாங்கன்னு.
இந்த மாதிரி சுவாரஸ்யமான சில விஷயங்கள் தெரிஞ்சுக்க தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.